மூளைக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் குவாலிட்டி என்ன தெரியுமா? ஒன்ஸ் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தப்பு செய்ய செஞ்சால் கூட செய்யாது. உங்கள் தலைமுறைக்கு இதை சொல்லிக் கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? உதாரணத்தையும் சொல்லிடுறேன். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் மூளைக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு சர்க்கஸில் நீங்கள் சர்க்கஸில் ஒரு காட்சி பார்த்துருப்பீங்க, கடைசி காட்சியாக காட்டுவான். ஒரு பொண்ணு ரவுண்டில் நிற்பா, அந்த ரவுண்டு அப்படியே சுற்றும், இங்கேருந்து கண்ணை முடின்னு ஒருத்தன் கத்தி அடிப்பான். இப்படி ஒரு காட்சி பார்த்துருக்கோம்ல. அந்த கத்தி அந்த பொண்ணு மேலே படாமல் அந்த பலகை மேலேயே படும். அந்த மாதிரி ஒரு சர்க்கஸில் இந்த நிற்கிற பொண்ணுக்கும் இந்த கத்தி அடிக்கிறவனுக்கு சண்டை வந்துருச்சு. எப்படியாவது இவளை கொலை பண்ணிடணும். வெளியே கொலை பண்ணால் மர்டர், அஃபென்ஸ், கிரைம். கத்தி அடிக்கும்போது மாற்றி அடிச்சு கொண்டுட்டா பை ஆக்சிடென்ட் சொல்லிடுவாங்க. எவ்வளோ நாள் ஒழுங்கா அடிச்சிருந்தார் சார், இன்றைக்கி ஏதோ பை ஆக்சிடென்ட் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சிடலான்ட்டு இன்றைக்கி எப்படியாவது அவளை கொலை பண்ணின்னு முடிவு பண்ணிட்டான். அந்த ஷோ வந்துச்சு. 10 கத்தி அடிப்பான், 9 கத்தி கரெக்டாக அடிச்சிட்டான். 10வது கத்தியை வேணுன்ட்டு கையை அப்படி மாற்றி இப்படி அடித்தான். அந்த கத்தியும் அவள் மேல் படாமல் பலகையில் மேல் தான் பட்டது. என்ன காரணம் தெரியுமா? தொடர்ந்து பயிற்சி கொடுத்ததால் இந்த மூளை மனசு தப்பு பண்ண சொன்னா கூட பண்ணலை. அதுதான் நம்ம மூளை.